வெளி பிரகாரமா உலக பிரகாரமா உங்க பிள்ளைகள் எவ்வளவோ உயர்வுகளை சந்திக்க கூடும். ஏன்னா படிக்கிறாங்க, அறிவை வளர்த்து கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பூமியில இருக்கு. முதல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டுரை எழுதணும்னா நாமே சிந்திக்கணும். ஒரு டீச்சர் சொல்லுவாங்க, நீ இதை பத்தி ஒரு கட்டுரை எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உட்கார்ந்து என்ன செய்வோம், நாமாகவே அமர்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய சூழல்கள் அப்ப இருந்துச்சு. இப்பெல்லாம் என்ன தெரியுங்களா, என்ன பண்றாங்க, ஒரு கட்டுரை எழுது அப்படின்னா இப்ப லேட்டஸ்டா ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்திருக்கு. அந்த ஏஐல போய் டைப் பண்ணாங்கன்னா நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, எதை விரும்புறீங்களோ எதை நீங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துரும். ஆமே, அம்மாவை பத்தி கட்டுரை எழுது அப்படின்னு அந்த ஏஐ கிட்ட சொன்னீங்கன்னா அது கொண்டு வந்து அப்படியே விட்டுரும், எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துரும், எதுனாலும் சரி. தேவ பிள்ளையே, அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், அப்போ அந்த நாட்கள்ல இருந்த பிள்ளைங்கெல்லாம் யோசிக்கிறக்கும் சிந்திக்கிறக்கும் நேரத்தை கொடுத்தார்கள். ஆனால் இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே ஈஸியா வேணும், பணம் ஈஸியா வேணும், படிப்பு ஈஸியா, படிக்காம பாஸ் பண்ணணும். ஆமே, இப்படி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா அவங்களுடைய உயர்வுகளுக்கு இது எந்த அளவிற்கு வழிவகுக்குமோ எனக்கு தெரியாது. ஆனா நம்ம பிள்ளைங்களை அப்படி வளர்த்தாம அவங்கள சிந்திக்க விடுங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அன்னாளுக்கு தெரியும். அன்னாள் என்ன நினைச்சாங்கன்னா, குழந்தையை கொண்டு போய் விட்டுருவேன்னு நினைச்சு, அதோட இல்ல, அவன் ரெண்டு விஷயம் நினைச்சாங்க. என் பிள்ளை அப்பா சந்நிதியில் இருக்கணும், தேவனுடைய சந்நிதியில் இருக்கணும், எப்பவும் கர்த்தருடைய பிரசன்னத்துல அவன் இருந்து பழகணும் அப்படின்னு அவங்க நினைச்ச நினைவுகள் பாருங்க. தேவ பிள்ளையே அவனை ரொம்ப அழகா வளர்த்தி பிள்ளையாண்டானாய் இருந்த பொழுதே கர்த்தருக்கு முன்பாக நிற்க பழகிவிட்டான். ஹல்லேலூயா. அஞ்சுல வளையாதது ஐம்பதுலயே நீங்க வளைக்க முடியாது. சிறிய வயதிலே ஒழுங்குகளை கற்றுக் கொடுக்காமல் விட்டால் நீங்க பெருசாய் அந்த ஒழுங்கு அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. நான் ரொம்ப சிந்தித்தேன் இன்றைக்கு இந்த அன்னாள் அவங்களை குறிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ஆமேன். எல்கானா என்பவர் ஒரு பெரிய பணக்காரருங்க, சரித்திரம் சொல்லுகிறது. ஜெபிக்கிற கிருபை இருந்துச்சு. ஆமேன். ஆலயத்திற்கு போய் தன் பிள்ளைக்காக, தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக மணிக்கணக்கா தேவ சமூகத்துல போராடி ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம் அவர்களுக்குள் இருந்தது. இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் உங்க பிள்ளைகளுக்காக ஆலயத்துல வந்து போராடுறீங்க, யோசிச்சு பாருங்க. அந்த எண்ணங்கள் சிந்தைகள் யாருக்குமே வர்றதில்லை. வளர்ந்து பெரியவனங்க பெருசானதுக்கு அப்புறம் கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்லைங்க. இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் அழுறாங்க பிள்ளைங்க சரியில்லாம. ஆமென். நல்ல படிப்பை தா பெற்றோர்கள் கொடுத்தும் படிக்காத பிள்ளைகள், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தும் ஒழுங்குக்குள் வராத பிள்ளைகள், தேவனை கற்றுக் கொடுத்தும் தேவனை ஏற்காத பிள்ளைகள், இப்படி எத்தனையோ சொல்லிட்டு போலாங்க. ஆனா அன்னாளுடைய வீட்டுல பார்க்கும்போது என்ன ஆசைப்பட்டாங்களோ அது நடந்துச்சு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. காரணம், அவங்களுக்குள்ள இருந்த ஜெபம், அவங்களுக்குள்ள இருந்த அர்ப்பணிப்பு, அவங்களுக்குள்ள இருந்த அந்த துதியின் வல்லமை. ஹல்லேலூயா. அதனாலதான் அவங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுவாங்க, உம்மை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லையப்பா, உம்மை போல கண்மலை இல்லையப்பா, உங்களை மாதிரி யாருமே இல்லப்பா, உங்களை நான் துதிக்கிறேன். அவங்க துதியின் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தின அந்த காரியங்கள் ஆமேன் அப்படியே எல்லாமே சாமுவேலுக்குள்ள வந்துச்சு.